நீ எந்த காசுக்கு போவார் இந்த உலகத்திலே. ஓம் சிவோகம். ஓ தம்பி ஒரு நிமிஷம் இல்லையா? உங்க பேரு?
பேர் தமிழ்.
இல்லை, நான் இங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தேன். ஒரு சக்தி என்னை மீறி இப்படி இழுத்த மாதிரி எனக்கு தோணுச்சு. சரி, ஜோசியம் எதுவும் பார்க்குறீங்களா? கைராசி எதுவும் பார்க்குறீங்களா? நான் பழனி அடிவாரத்துலேருந்து வரேனே. ராஜமாதா தேவி தெரியுமா? அந்த குலசாமியை கும்பிட்றவங்க நாங்கள். உங்களை பார்த்தோன்னே ஒன்று சொல்லணும்னு தோணுது, சொல்லலாமா? நம்பிக்கை இருந்தால் கேளு, இல்லைன்னா எந்திரிச்சு போ. நம்பிக்கை இருந்தா கேளு. இந்த இடத்துல உட்கார விட மாட்டேங்கண்ணே, ஒரு சக்தி அப்படியே இழுக்குதுண்ணே. ஏன் எழுப்புற? சே, ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட வர முடியல என்னால். கைரேகை பார்க்கறது விருப்பம் இருக்கா?
சாமி, அதெல்லாம் நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை இல்லைல்ல. நம்பிக்கை இல்லாதனால தான் நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து நிற்கிறீங்க. என்னையவா தேடி கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கு இப்படி உங்களை.
கூப்பிட்டீங்க, நான் வந்தேன்.
கூப்பிட்டு வரல, நான் இங்கே உட்காந்துருக்கணும்னு விதி எழுதியிருக்கு, நீங்கள் வந்திருக்கீங்க, சரிதானே? நம்பிக்கை இருந்தா கேளு. தகப்பன் ஸ்தா ஸ்தானத்தில் ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க ஒரு பொண்ணை தப்பா நினைக்க வேண்டாம், பொண்ணு புட்டாங்க. அதோட பாவ புண்ணிய செயல் தான் உங்களை இப்படி ஆட்டி வதக்குது. கரெக்டா இல்லையா? உண்மைனா கேளு, இல்லைன்னா எந்திரிச்சு போ. ஏதோ நீ இப்படி கஷ்டத்துல கிடக்குற, வருமானம் வரமாட்டுது, வெட்டியா வந்து இங்கே ஊரை சுத்திக்கிட்டு இங்கே வந்து உட்காந்துருக்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு பிடிக்காத ஒரு சில ஆள் நீங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு இம்புட்டு கூண்டு நீங்க சாப்பிட்ற ஒரு பொருள்ல கலந்து வச்சிருக்காங்க. நீயும் தெரியாதனமா தின்னுப்புட்ட. நான் யார் தெரியுமா? ஏன் இப்போ வந்து உங்கள்கிட்ட நான் சொல்றேன், தோணுச்சு சொல்லணும்னு. நான் பழனி மலை அடிவாரத்துல இருந்து நான் வர்றேன். உங்களை பார்த்தோன்னே ஏதோ தோணுச்சு உங்கள்கிட்ட சொல்லணும்னு. தப்பா இருந்தா விட்டுருங்க, உண்மைனா மட்டும் கேளு, சரியா? நீ லவ் பண்றல்ல, அது எதனால விட்டு போச்சுன்னு நான் சொல்லவா?
உன் ஜென்மத்துல ஒரு சின்ன வினை, அதுக்காக தான் இப்போ தள்ளி போய்கிட்டே இருக்கு. இன்னும் கவலைப்படாத. வேலை கஷ்டம், படிப்பு சரியா வரல. நீ இப்படி போய்கிட்டு இருக்கும்போது நான் கூப்பிட்டு தோணும் சொல்லணும்னு தோணுச்சு சொல்றேன். கையை மட்டும் கூடு ஒரு நிமிஷம். பயப்பட வேணாம். நான் மட்டும் அஞ்சு பைசா பத்து பைசா காசு கேட்க வரல, ஒரு ரூபாய் சாப்பாடு கேட்க வரல. பயப்படாம கையை நீட்டு. ஒன்றும் பயப்படாத, கையை நீட்டு. உன் சாமி என்னன்னு சொல்றேன் கேளு. கருப்பு அருவா, கிழக்கு முகம், பெண் தெய்வம், கரெக்டு தானே? சடமுடி, சரியா? கதகளி ஆடுற ஸ்டேஜில்
என்னடா இது சின்ன குழந்தை ஜெட்டி மாட்டி விட்ட மாதிரி ஆட்டின்னு இருக்கிற?
ஒரு பெண் தெய்வம் ஒன்று நிற்கிது சாமி. அதுதான் உன்னை இப்போ காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. உண்மைனா கேளு. இப்போ நீ எப்படி உட்காந்துருக்க? வேலை வெட்டி இல்லை, கரெக்டு தானே? உண்மைனா கேளு. வேலை ஒன்றும் இல்லை, சரிதானே? பணப்பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, சரிதானே? மன கஷ்டம்,
என்ன என்னங்க இது எல்லாமே அப்படியே புட்டு புட்டு வைக்கிறீங்க?
உனக்கு இன்னும் நம்பிக்கை வரல, அதனால சொல்றேன். கண்ணை மூடு. மனசுல ஒரு பூவை நினை நினைக்கிறியா? அப்படியே நினைச்சுக்க. அதை அப்படியே பிக்கிற மாதிரி கனவு காணு. பிக்கிறியா? திரும்ப அதை ஒட்ட வை பார்ப்போம். முடியாது, வராது. ஏன்னு சொல்லு.
தெரியலையே.
அதான் பிச்சு போட்டியே,
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
அப்புறம் எப்படி நீ ஒட்ட வைப்ப? பத்தியா? உன்னால முடியல, அதனாலதான் சொல்றேன். புரியுதா? நான் மனசுல ஏதாவது ஒரு பூ நினைச்சுக்க. கண்ண மூடி நானே குசுப்பு நினைச்சிருக்க. எதுக்கு இப்ப சிரிக்கிறீங்க?
என்ன பூ கேட்டா பூ கேட்டால் குஸ் பண்ணிட்டு இருக்காப்புல.
எதுக்கு இப்ப சிரிக்கிறீங்க?
இந்த இதை பூ தானே நினைக்க சொன்னீங்க.
முல்லைப்பூ நினைச்சிருக்கீங்க. முல்லைப்பூ யார் வைப்பா? பெண் வைக்கும். அந்த பெண் யார்? குஷ்பு. குஷ்பு வச்சிருக்க முல்லைப்பூவை தான் நீங்க நினைச்சிருக்கீங்க, சரிதானே? சிரிக்காத. உண்மைனா கேளு, இல்லை எந்திரிச்சு போ. சரிதானே? முல்லைப்பூ தானே? முல்லைப்பூ தானே நினைச்ச? கரெக்டு, சரிதானே? கேளு.
ஏ அவர் முல்லைப்பூ நடந்து நீ குஸ் பண்ணிட்டு இருக்க. ஆ
குஷ்பு வந்து முல்லைப்பூ வச்சிருக்காங்க.
பார்த்தேன், என்ன ஃப்ராடுங்க பார்த்து
யாருங்க நீங்க?
தம்பி
எங்க இருந்து வரீங்க?
என்ன பார்த்தேன்.
தேவையில்லாம பேசாதீங்க.
ஒரே ஒரே கூட்டாளியா?
அவன் அந்த அந்த ஆள் இந்த மாதிரி நிறையா பேர்ட்ட ஏமாத்திருக்காரு, நான் பார்த்துருக்கேன்.
தெரிஞ்ச ஆளா உங்களுக்கு?
அதான் தலைவர் வந்தது என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காரு.
அதான் அதனால் உங்களை சொல்லி உங்களை காப்பாற்றலாம் தான் வந்திருக்கேன். வேணாம்னு சொல்லுங்க, நான் போயிடுறேன்.
இல்லை தலைவரே, ஒரு ஏட்டிக்கு பூட்டியா பேசிக்கிறாரு.
ம் அப்படி தான் பண்ணுவேன். அவன் பேசி பேசி காசை வாங்கிறான்.
ஆ.
ஆனா உண்மை நான் சொல்றேன், நான் பொய்ய சொல்ல வரல. நான் இங்க சரியா? நான் இந்த பக்கத்து போகும்போது எனக்கு ஒரு சக்தி இழுத்துச்சு, இல்லாட்டி நான் இங்க உட்காந்து நான் பேச மாட்டேன். உன்னை பார்த்தோன்னே தோணுச்சு ஏதோ ஒரு விஷயம் உங்ககிட்ட இருக்கேன்னு. சரி ஆராய்ஞ்சு பாப்பான்னு தான் வந்தேன். பார்த்தோன்னே தெரியுது ஏதோ ஒரு தட்டு போடுது. தெரியுதா? தட்டு போட்டிருக்கு பத்தியா?
எனக்கு எதுவும் தெரியல சாமி.
ஆ இதெல்லாம் இதெல்லாம் வந்து சின்ன சைக்காலஜி ட்ரிக் தான், சரியா?
ஒன்றும் இல்லை, என் கையை மோந்து பார்.
ஈஸியாக ஏமாற்றி உடனே காசு பிடிங்கிட்டு போயிடறான். ஒழுங்காக வேலையை பார்த்து ஓடி சரியா?
என்ன தேவையில்லாமல் பேசாதீங்கண்ணே.
என்ன
நீங்கள் யார் முத தேவையில்லாமல் பேசாதீங்கண்ணே.
என்ன?
சாமி, அவருக்கு நம்பிக்கை இல்லாத ஆள், சரிங்களா? அவருக்குன்னு ஒரு நம்பிக்கை ஒரு நாள் வரும்.
ம் வரும் வரும்.
வர்ற வர்ற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நானும் வந்து அவருக்கு சொல்ல மாட்டேன், அவர் கேட்குற நிலைமையிலும் இருக்க மாட்டார்.
ம் பண்ணு.
கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு இருக்கு. சரியா? ஒரு நிமிஷம் கண்ணை மூடு, மனசுல நல்லா யோசிச்சுக்க, நல்லா யோசிச்சுக்க, சரியா? ஓகே, ஒரு நிமிஷம் கையை காட்டலாமா? உன் வாழ்க்கையில பல கஷ்டங்கள் பட்டிருக்க, மீள போகுது, கவலைப்படாத, சரியா? ஒன்றும் இல்லை, இதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் மட்டும்தான். என்ன, மற்றவங்களுக்கெல்லாம் இருபதாயிரம் முப்பதாயிரம் செலவாகும், உனக்கு அவ்வளோ ஆகாது. கவலைப்படாமல் கேளு. பத்தாயிரம் ரூபா இருந்தால் போதும், உன் வாழ்க்கையே மாறிடும்.
ஆ நான் சொன்னேன்ல காசு கேட்பாங்க.
தம்பி, ஓரளவுக்கு தான் நானும் பொறுமையாக இருப்பேன். ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு ஏடா கூட ஆகி போச்சுன்னா உன்னால் இங்கே இருக்க முடியாது.
ம் என்ன பண்ணுவ நீ?
உன்னை நான் அனுப்ப வேண்டிய இடத்துக்கு நான் அனுப்பி விட்டுருவேன், பார்த்துக்க.
ம்
நான் இவருக்கு நல்லா இருக்கணும், இவர் குடும்பம் நல்லா வரணும்னு நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு வந்தா நீங்கள் என்னங்க இப்படி பண்ணுவீங்க?
நான் இவர் நல்லா
உங்களுக்கு சவாரி இல்லையா?
ஆ
சவாரி போகலையா?
இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் சாமி.
இல்லை, கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு தலைவலிக்குன்னு படுப்போம் பார்த்தேன், இவர் இப்படி பண்ணியிருக்காரு வந்து.
தேவையில்லாம நீங்க பேசி இவர் மண்டையை நீங்க வாஷ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் உன் மண்டையை நான் வாஷ் பண்ண வேண்டியதாகி போகும், பார்த்துக்க.
நீ தான் வாஷ் பண்ணி காசு பார்க்குற.
என்னோட சக்திகளை பத்தி உனக்கு தெரியாது.
பண்ணு பார்ப்போம்.
என் ராஜமாதா சிவகாமி தேவி இருக்கா, அவ நாக்குல இருந்து வர்ற வார்த்தையை உன் வாயில வர வச்சிடாத
ஆ ஆ அப்போ பல்வாள் தேவன் இல்லையா? எங்கே இருக்காரு?
சாமி.
கட்டப்பா எங்கே இருக்காரு?
அவர் பேசாம இருக்க சொல்லுங்க சாமி.
விடுங்க போட்டோம்.
என்ன சினிமாவில் வர பேர்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
தேவையில்லாம பேச வேணாம்னு சொல்லுங்க சாமி.
குத்து மதிப்பாக போட்டு வாங்குறது.
ஐயா, நீங்க நீங்க நம்பிக்கை இல்லாம பேசுறது தெரியுது நல்லா.
ம் ஒன்றுமே சாமியார் தான், ஊர் பூரா சாமியார், பாதிரியார், ஆள் ஆளுக்கு இப்படி பண்ணித்தான் ஊரே மாற்றி திரியுறீங்க.
அதுக்காக அவர் மனசை நீங்க கெடுக்க வேண்டாம். முடியலைன்னா, உங்களுக்கு தெரியலைன்னா நீங்க என்ன கிளம்பி போயிருங்க. யார் தெரிஞ்சவங்களா அவங்க? தெரியாதா? ஏங்க ஏங்க அப்புறம் தேவையில்லாம பேசுறீங்க? உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா பாரு, தப்பா எதுன்னு சொன்னா நீ எந்திரிச்சு போயிரு. ஏன்னா நீங்க ஒரு தொழில இருக்க ஆளு. நான் யாரையும் ஏமாத்தி பழைக்கணுன்ற நான் அவசியம் கிடையாது. நானும் இந்த மாதிரி தொழிலை பார்த்துட்டு வந்தவன் தான். அவன் நின்றுக்கிட்டு இப்படி பேசுறான் வைக்கிறான்றதுக்காக அவன் சிரிக்கிறத பாருங்க. நான் உனக்கு நான் இங்கேயே சமாதி கட்டி விட்டுருவேன், சிரிக்காத தம்பி. சொல்லி வச்சுக்க, தெரிஞ்சவரா அவரு? அப்புறம் தெரிஞ்சவர் மாதிரி வந்து பேசுறாரு அவரு.
போயாங்கிட்டு இப்போ பண்ணுறது பண்ணுறது களவாணித்தனம்.
பிடிக்கலன்னா நீங்க போங்க.
அதில் என்ன மிரட்டிக்கிட்டு இருக்க நீ?
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
அதான் சாமி, பத்தாயிரம் ரூபா இருந்தா போதும், உன் வாழ்க்கையை மாற்றி காட்டணும். நம்பி குடு, நான் உனக்கு பண்ணித்தரேன். நம்பி இங்க பாரு, ஓரளவுக்கு பொறுமையா இருப்பேன் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
கடையில் எங்க இருங்க? என்ன ஏன் ஏன் சவுண்டு விட்ற?
எவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
எங்க கடையில் ஒரு பொருள் வாங்கினா கேரண்டி இருக்குல்ல?
உனக்கு இப்ப நம்பிக்கை இல்லை இல்ல?
இவன் பண்ண சொல்கிறதுக்கு என்ன கேரண்டி இருக்குது சொல்லுங்கள். இவன் சொல்கிறது நடக்கும்னு என்ன கேரண்டி இருக்குது? பத்தாயிரம் ஓடி போயிடுவான்.
இப்ப நான் இவனை ரத்தம் கக்கி சாக வைக்கவா?
யாருன்னு தெரியுமா அவன்?
அப்ப அப்ப நீ நம்புவல்ல?
நீ பண்ணுறா, ஏய் நீ பண்ணு, நீ பண்ணு பண்ணு, இல்லை நீ பண்ணு.
இவனை ரத்தம் கக்கி சாக வச்சா நீ நம்புவில்ல?
போங்க, அங்கிட்டு போய் விளையாடுங்கய்யா.
ஏய், வீடியோ ஏய், என்ன பண்ணுறான் பாப்போம்.
பயப்படாத, நீ ஒன்றும் நீ பயப்பட தேவையில்ல.
பண்ணு, நீ பண்ணுறத பண்ணு பாப்போம்.
நான் உங்க மேல வச்ச நம்பிக்கை அவன் கெடுத்துட்டான். அவனுக்கு நான் பண்ண வேண்டியதை பண்ணி காட்டணும், சரிதானே?
பண்ணு பண்ணு பண்ணு, நடக்கிறத பாப்போம், நடக்கிறத பாப்போம். நீ பண்ணு.
சா ராஜகாம சிவகாமி தேவி, யாரை ஏமாத்தி
அண்ணே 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 அண்ணே,
யாரையும் நம்பி பழகணும். முத அவர் தான் நம்பிக்கை இல்லாம பேசினார்லானே.
ஏய் எந்திரியா அம்மா, எந்திரியா எந்திரியா முத எந்திரியா.
ஆ என்ன இருந்தேன், நம்பிக்கை இல்லாம எதுக்குண்ணே ஒரு ஆள் பேச முடியுமா?
ஏன் அண்ணியா பண்ண சரி பண்ணியா சரி பண்ணியா முத இவன் ஏயா
அதெல்லாம் சரியெல்லாம் பண்ண முடியாது. அவன் பரலோகம் போய் சேர்ந்திருப்பான் நேரம்.
ஓ ஏயா
இவனுக்கு பண்ண வேண்டிய காரியம் நிறைய இருக்குது.
நீ வா
ஏன் சாமியை நம்பலைன்னா அது யாரா இருந்தாலும் சரி.
நீ
ஏ கட்டையை வச்சு அடிக்க வரானே.
ஏயா முத பாவம் யார்
அவரை உசுப்புறதுக்கு அவர் என்ன தூங்கிக்கிட்டா இருக்க உசுப்புறதுக்கு அவன் செத்து போயிட்டானே. நீ தான் சரியில்லாம பண்ணல, உனக்கு வேற ஒண்ணு இருக்கு, இரு கொஞ்ச நேரம் அமைதியா இருன்னு கேட்க மாட்டேன்ற. இன்னும் உனக்கு அடங்கலையா? அவனை ஒண்ணும் பண்ண முடியாது சாமி.
ஏய் என்னையா அது?
உனக்கு தான் பண்ண போறப்ப.
ஏய் ஏன் என்ன பண்ண?
என்ன இருண்ணே, ஆ இருண்ணே ஒரு நிமிஷம்.
வாங்க வா.
அண்ணா இரு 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 அண்ணா இருண்ணே, எழுப்புறேன் நான்.
ஏன் பண்ண?
ஒரு நிமிஷம் இரு, இழு, அடிக்காத. ம் ஆமா. ஐயோ அப்பா, என்ன இருண்ணே அண்ணா, இந்த பாரு கையாடுது பாருண்ணே, இங்க பாரு கையாடுது.
அண்ணே
இருண்ணே இருண்ணே வந்துருப்பாருண்ணே.
அண்ணே ஓ என்ன சரி
அவர் எந்திரிச்சாருன்னா நீ தாங்க மாட்டானே. அவன் எந்திரிச்சாருன்னா நீ தாங்க மாட்டானே. ஆ
ஏய் ஏய்
என்ன மறுபடியும் நீ கொன்றுவன்னா உனக்கு நான் எடுக்கிறேன் பாரு. உன் விரல உடைச்சாதான் நீ சரியாப்படுவ.
ஏய் ஆ ஆ ஐயோ.
ம் சாமி கையை நீட்டுறான் பாருங்க. ராஜமாதா சிவகாமி தேவி பொறுத்துக்கிட்டு இருக்குமா? நான் பொறுத்துக்கிட்டு இருப்பேன். அவன் இந்த கையை உடைச்சுட்டா. நீங்க வாங்க, நீங்க அந்த பேசினபடி பணத்தை மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா நாளைக்கே நான் ஆரம்பிச்சு விட்டுருவேன். சாமி நீங்க ஓடுற மாதிரி இருக்கு. அப்படி இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு உங்களுக்கு நான் ஒரு பரிகாரம் ஒன்று வச்சிருக்கேன். ஆள உரா புண். அண்ணா நான் இல்லை, எந்திரிச்சு வர கடி வா, கடி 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 போ, கடி ஓடு போ.